தமிழர்களின் பாரம்பரியமான வீர விளையாட்டுகளில் சிலம்பமும் ஒன்று தமிழர்களின் வீர விளையாட்டான சிலம்பத்தை மறக்காமல் இருக்க அழியாமல் காக்க நற்குணத்தையும் நற்பண்பையும் வீரத்தையும் இவ்வுலகிற்கு தமிழினம் சொல்லும் பாடலே இச்சிறு சிலம்பம் ஆல்பம்

படையை பிறட்டும் துணி வாட்டாம் பாம்ப கண்ட படையே நடுங்கும் உள்ளமும் தயங்கும் எதிர்த்து நின்ன பூச்சே

உன்னக்காக்கும் காக்கும் நிழலாட்டோ விரட்டும் விரட்ட துணிவாட்டோ சீரி பாய்வோம் முளியாட்டோ எதிர்த்து நின் போ இடும் வீரத்த தூண்டும் உரையாட்டோ வீர தமிழனி சிலம்பாட்டம் சிலம்பாட்டம் தகப்பில் சிறنده முதल्लाட்டாம் உன்ன காக்கும் நிழலாட்டோ பட்டயம் விரட்ட துணிவாட்டோ